얘아 you 네, know? அவரை ரிமாண்ட் பண்றதுக்கு டெல்லில இருந்து இன்னைக்கு கூட்டிட்டு வந்துருந்தாங்க காலையில காலையில சென்னையில இருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துட்டாங்க திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிட்டு வந்தாங்க ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன்ஸ் பேசணும் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போத் சைடு ஹேர் பண்ணாங்க மேஜிஸ்ட்ரேட் அது மேஷ்ட் கடைசியில் வந்து அந்த வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவர் அவங்க வந்து அவரை கன்ஃபைன் பண்ணுறோம் ரிமண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி செவன் ஃபைவ் வரலும் ரிமண்ட் பண்ணியிருக்காங்க மீன் வாயில் நாங்கள் வெயிலும் அப்ளை பண்ணியிருக்கோம் டெக்நாட் அந்த மாதிரிலாம் மனுதாரர்களால் இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸ் அவங்க வந்து எங்களையும் கேளுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து பேசினாங்க எத்தனை பேர் ஒரு மூணு பேருக்கு மேலே இருப்பாங்க ரெண்டு லாயர்ஸ் இருந்தாங்க மூணு லாயர்ஸ் தான் மூணு லாயர்ஸ் தான்

தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் பண்ணல அது பெண்டிங்கில் தான் இருக்குங்களா அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டின் மினிட்ஸ் டைம் கேட்டேன் மெமோ கொடுத்தேன் மேஷ்ட்டு அலோவ் பண்ணாங்க ஃபிஃப்டின் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன் அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்பத்துனாங்களாம் கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு கால் மட்டும் சொல்லிங்க இருக்குது நல்லா அப்படின்னாரு அதை மட்டும் தான் அழுத்தழுத்து எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க கடைசியில் அது என்னென்னு சட்டால் அவரே அதான் சொன்னார் ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்ததுனால கால் சொல்லி ஆகிடுச்சி வேறு ஒன்றும் இல்லை அவங்களா ப்ராப்பராக கண்டா இது பண்ணாங்க அதை மேஷ்டையும் சொல்லியிருக்கார் அவர் டெல்லி போலீஸ் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்கேன் டெல்லி போலீஸ் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம் அது என்னென்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி வரும்போது பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும் அதை வந்து வாங்க முடியல காரணம் என்னன்னா இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சர் பர்சனு கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு அதனால் ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம் மேசேட்டை பார்க்க முடியல அப்படியே நாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க மேல் போலீஸ் இருந்தாங்க ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க அவங்க அவங்களோட வாதம் இல்ல ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸ் சொல்றாங்க அதை அப்செக்ட் பண்ணோம் கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணாது கோர்ட்டோட

ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம் க்ரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம் ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம் பிரசிடண்ட் ஜட்மெண்ட்ஸ் இருக்குது இதெல்லாமே இருக்குது அதை ஃபாலோ பண்ணலாம் எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை இவர் வந்து ஜஸ்ட் பப்ளிஷர் தான் இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அத செடி கேட்டுட்டு அது ஏபி மூவ் பண்ண போகல அவர் டெல்லி எதுக்கு போகிறாருன்னா ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறாரு இங்கே ஏபி ஃபைல் பண்ணிட்டு அங்கே அதை பண்ண போகிறாரு ஸோ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவர் ஒரே ஹோப்பாக வந்து ப்ரெஸ் கவுன்சிலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு